ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஷீரடிக்கு போயிட்டு இருக்கும்போது சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு துவாரகாமாயெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே குருஸ்தானத்தாண்ட நான் உக்காந்துட்டு இருந்த டைம் அப்போது அப்போது வந்து ஒரு வயசு ஒரு அறுபது எழுபது வயசு இருக்கும், சாரி அறுபத்தஞ்சி வயசு இருக்கும். அவர் அந்த வந்து நார்த் இந்தியா, அவர் வந்து பாட்னா ஏதோ சொல்லியிருந்தார், பாட்னா பீகார் சைடு ஏதோ சொல்லிட்டு இருந்தார். அங்கேருந்து வந்திருக்கு நான் ஷீரடிக்கு. அப்போ பேச அப்படியே பேசுவோம். எனக்கு ஹிந்தி ஒரு ஹிந்தி பேசினா எனக்கு ஓரளவுக்கு ஹிந்தி தெரியும், ஃப்ளூயண்ட்டாக இல்லைனாலும் என்னால் பேசவும் முடியும், ஓரளவுக்கு புரிகிற அவங்க சொல்கிறத கேட்க முடியும், எனக்கு நான் சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு என்னால் பேச முடியும். ஸோ அவர் பேசிட்டு அவர் ரொம்ப நேரம் அப்படி இருந்தால் நாங்கள் அப்படியே பேசியிருந்தோம். ஏன்னா எல்லாமே நம்ம சாயப்பா அடிவடி அவர் எப்படி இருங்க அப்படி இப்படின்னு அப்படியே பழக்கமாயிடுச்சு. அவர் ஃபஸ்ட்டு எனக்கு தண்ணி வேணும்னு கேட்டார். கொஞ்சம் எனக்கு தண்ணி தான் உங்கள்கிட்ட இருக்கு, நான் டயர்டாக இருக்குனாரு. என்கிட்ட தண்ணி இருந்தது, நான் கொடுத்தேன். ஸோ அப்படி குடிச்சிட்டு அப்படியே பேசிட்டு இருக்கும்போது தான் அப்போ அவர் ஷேர் பண்ணார், நீ எங்கேருந்து வரீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கும்போது நான் இந்த மாதிரி நம்ம இடம்னு சொன்னேன், இந்த மாதிரி இருக்கோம் நாங்கள் நடத்துகிறோம், நான் வீடு தான். அப்போ அவர்கிட்ட சொல்லும்போது அப்போ அவரு ஒன்று சொன்னார், நீங்கள் எப்படி சாய்பாபா கும்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தேன். அப்போ அவர் சொன்னது என்னென்னா, நான் வந்து ரொம்ப வருஷமாக தான் கும்பிட்றேன். எனக்கு வந்து என் ஒய்ஃப் வந்து சாய்பாபாவோட டி டிவோட்டிஸ் கல்யாணம் ஆனதில் நான் இல்லை, எனக்கு வந்து அவங்க ஊர் ஏதோ தெய்வம் மாதிரி பேர் சொன்னார், அந்த சாமி தான் நான் கும்பிடுவேன். அப்படியே போயிட்டு இருந்தேன். என் ஒய்ஃபுக்கு சாய்பாபா பிடிக்கும், அவங்க கும்பிடுவாங்க. அப்படியே இருக்கும்போது சரி வியாழக்கிழமைனா அவங்க அதிகமாக பூஜை பண்ணுவாங்க பாபாவுக்கு. நான் ரொம்ப ஹிந்து தானே, அதெல்லாம் நான் தடங்கல் மாட்டேன், நான் நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். காலங்களோட அவரை பார்க்கும் போதோ டெய்லியும் வியாழக்கிழமை பூஜை பண்ண பிரசாதம் கொடுக்கும்போது அவரே தொடர்ந்து பார்க்க பார்க்க எனக்கு அவர் மேலே ஒரு சொல்ல முடியாத ஒரு ஈர்ப்பு வந்தது. அதுக்கப்புறம் நானும் பூஜையில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கிட்டேன், பூஜைக்கு செய்ய செஞ்சேன். அப்புறம் என்னோட நிறைய சில வேண்டுதல்கள்லாம் வச்சா உடனே எனக்கு நடந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். எனக்கு பதவி உயர்வு வேணும்னு அவர்கிட்ட ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கேட்டது வந்து நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தேன். எல்லாருக்கும் பதவி உயர்வு கிடைச்சிது. ஏன்னா எனக்கு பதவி உயர்வு எந்த ஏதோ ஒரு காரணத்தில் தட்டி போயிட்டே இருந்தது. அது எனக்கு ஒரு ஒரு வருத்தமாக இருந்தது. எனக்கு வந்து பண பிரச்சனைன்றது இல்லை, எனக்கு நிறைய பணம் வந்து நிறைய ஆவரேஜாக இருக்குது, என் நிலப்பலங்கள்லாம் என்கிட்ட இருக்குது. அதான் ஆனால் ஒரு இடத்துல நான் வந்து நான் பணி செய்கிற இடத்துல நான் ஒரு போஸ்டிங் வந்தால் தானே எனக்கு வந்து இத்தனை வருஷம் அவங்க சர்வீஸ் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம வரணும் அப்படி தானே எனக்கு அது பெருமையாக இருக்கும். எனக்கு கீழே இருக்கவங்களாம் எனக்கு போஸ்டிங் போகிறதும் மாற்றலாம் வெளியே போகும்போது எனக்கு அது ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக இருந்து அதை தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட வே கேட்டேன். சாய்ராம், நான் கேட்டது வந்து வியாழக்கிழமை, அடுத்து இந்த வியாழக்கிழமை நான் ஒரு மனம் உருகி வேணும், எனக்கு வேணும் அப்படின்னு, நீ இப்படிக்குள்ளே நடக்கணும் அப்படிக்குள்ளே நடக்கணும் இந்த மாதிரி தான் வேணும்னு கேட்குறேன். எனக்கு ஒரு பதவி உயர்வு ஒன்று கொடு அப்படின்னு நான் கேட்டேன். அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே சாய்ராம் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க, நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு எனக்கு இந்த டபுள் ப்ரொமோஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எனக்கு கிடைச்சிது. எனக்கே ஆச்சரியம், என் தகுதிக்கு மீறிய போஸ்டிங் கிடைச்சிது. ஏன்னா அவர் வந்து சடனாக ஒருத்தர் வந்து வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்கிட்டார். இப்போ அவருக்கு அடுத்தது நிலையில் இருக்கிறவங்க தான் போகணும், ரெண்டாவது மூணாவது அவங்க அடுத்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அடுத்தது சில பிரச்சனைகள் அவங்களால அதை வைக்க முடியாது. அவங்க ஏன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் போஸ்டிங் போனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும், வெளியே போகணும், அந்த இடத்துக்கு அவங்களால போக முடியாது. அந்த மலை பிரதேசம் ஒத்துக்காது, அந்த ஒத்துக்காதுன்னும் போது அந்த போஸ்டிங் எனக்கு கிடைச்சது. எனக்கு மலை பிரதேசம், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். எனக்கு வந்து போஸ்டிங் வேணும். ஏன்னா என்னோட சொந்தக்காரங்க முன்னாடியோ இல்லை மற்றவங்க முன்னாடியோ நான் ஒரு தலைகுணவாக நின்றுட்டு இருந்தேன். எனக்கு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு வந்து எனக்கு அந்த போஸ்டிங் கிடைச்சது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது ரொம்ப சந்தோஷம். எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் சார். நான் அப்பாட்ட வேண்டினது அடுத்த வியாழக்கிழமை, ஒரு வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை காலையிலே எனக்கு போ பூஜை பண்ணிட்டு போகிறேன். நான் அது சொல் வேண்டிட்ட மாதிரி நான் மறந்துட்டேன். போகிறேன். எனக்கு அடுத்த வேலை சாயந்தரத்தில் எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வருது, அந்த மாதிரி உனக்கு கிடைச்சிருக்கு, மாத்தலாக இருக்குது, ஆனால் நீ இந்த மாதிரி லாங்கு லாங்காக போகணும், அந்த இடத்துல நிறைய பஸ் போக்குவரத்துலாம் ரொம்ப கம்மி, ஆனால் போஸ்டிங் பெருசு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு சாய்ராம். அந்த மாதிரி அதுலேருந்து எனக்கு பாபானா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு டெய்லியும் நான் எங்கள் என் ஒய்ஃப் வந்து சாயந்தரம் தான் பூஜை பண்ணுவான். நான் வியாழக்கிழமைனாலே நான் மேக்ஸிமம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டு அன்றைக்கி நான் லீவே போகவே மாட்டேன். போயிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அவருக்கு தான் ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு, வீட்லேயே ஸ்வீட் செஞ்சு, இப்போ ஊரில் கிராமத்தில் இருக்கிறவங்களாம் நிறைய அந்த ஊரில் நிறைய குக்கிராமம் மாதிரி அந்த நான் போன இடத்துல மலை சைடில் அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் அன்றைக்கி நிறைய தடல் புடலாக நான் செஞ்சு ஸ்வீட்ஸ் எல்லாம் அன்றைக்கி பலகாரம் பண்ணுவேன். அன்றைக்கி வியாழக்கிழமைனாலே அந்த கோ கோவிலில் போகிறாங்களோ அங்கெல்லாம் பாபா கோயிலாம் இல்லை, இருக்கோ இல்லையோ என் வீட்டு வாசலில் நிறைய பேர் வந்துடுவாங்க ஸ்வீட்டுக்காகவே. நான் நிறைய ஸ்வீட் செஞ்சு இப்போ அந்த அளவுக்கு பாபா என்னை உயர்த்தி வச்சார். அதனால அவ்வளோ கிராண்டாக நான் பண்ணுவேன். காலங்கள் போகுது. அப்புறம் திருப்பி எனக்கு மாத்தலாகி திருப்பி நான் என் கொஞ்சம் வருஷங்கள்லேருந்து அதுக்கப்புறம் நான் என் ஊருக்கே திருப்பி மாத்தலாகி நான் வந்துட்டேன். அப்போ அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை நான் வந்து ஆஃபீஸ் விஷயமா என்னை டெல்லிக்கு அனுப்பிச்சாங்க. அப்போ நான் டெல்லிக்கு போயிட்டு இருக்கும்போது நடுவில் எனக்கு வந்து ஒரு மைல்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு சாய்ராம். அந்த ச அந்த ஹார்ட் அட்டாக் வந்து அப்புறம் க்யூர் ஆகிடுச்சு. மைல்டாக வந்தது. நெஞ்சு வலிக்கு தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே போய் கூட்டின்னு போய் என்னை மைல்டு அட்டாக் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு இருந்தால் அப்புறம் ஆஃபீஸ் விஷயமா நான் டெல்லிக்கு போயிட்டு இருந்தேன். போகும்போது நைட் டைம் எனக்கு திருப்பியும் அதே மாதிரி வயிறு வலி வந்துடுச்சு. அப்போ வந்து அன்றைக்கி வந்ததோட இது அதிகமாக இருந்தது. கையை கூட அசைக்க முடியாத அளவுக்கு வர ஆரம்பிச்சிது. நான் தட்டு தடுமாறிட்டேன் ரொம்ப. ஐயோ நம்ம இறந்துருவோன்ற மனநிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா எனக்கு அப்போ கல்யாணம் செய்ய வேண்டிய ஒரு பொண்ணு ஒன்று இருந்தால், பையனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. பொண்ணு பையன் வந்து அவன் வேறு இடத்துல இருக்கான், ரொம்ப தூரமாக போயிட்டான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டா போதும். என் பொண்டாட்டி கூட வயசாயிடுச்சு. எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூறு வயசு அப்போது. அப்படி இருக்கிற நிலையில நான் என்ன பண்ணுறது, என் அம்மாவையும் பார்க்கணும், என் பொண்ணுக்கும் கல்யாணம் இது பண்ணணும். வயசான காலத்தில் எனக்கு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது நான் இனி இறந்துடுவேன், இவங்க ரெண்டு பேரும் நான் அனாதையாக விட்டுடுவேனே அப்படின்ற ஒரு ரொம்ப ஒரு பயம் உணர்வு ஆயிடுச்சு சாய்ராம். அப்படியே நான் வேண்டிகிட்டே இருக்கும்போது என்னை எப்போவுமே அப்பாவோட ஊதி எனக்கு எப்போவுமே இருக்கும். சின்ன வயசுலேருந்து ஏதாச்சும் ஒரு அடிப்பட்டால் கூட எடுத்து அப்பா ஊதியை தடவி விடுவேன். அப்பப்போ தண்ணீர் குடிப்பேன். எனக்கு அப்பா ஊதி தான் ஞாபகம் வந்தது. சரி அப்பா ஊதி எடுக்கிறேன், என்னால் அந்த இந்த கை ரெண்டுமே வந்து ஒரு மாதிரி தேள் விஷம் கொட்டினா எப்படி விறு விறு விறுன்னு இருக்கிற மாதிரி எப்படி விறு விறு விறுன்னு எதுவுமே என்னால் அசைக்க முடியல. பகல் டைமாக இருந்தால் கூட எதா யாருக்காச்சும் கண் காட்டி ஏதாவது ஒன்று பண்ணுங்க, இல்லை எனக்கு முடியலன்னு சைகை காட்டுவேன். ஆனால் எல்லாருமே நைட் டைம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. பாபாவை தான் மனசில் நினச்சேன், அப்பா நீ தான்ப்பா எனக்கு அந்த உதவணும் அப்படின்னு நினச்சிட்டேன். அது வேண்டிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு கொஞ்சம் கை எடுக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு இது வந்தது. அப்போ நான் எடுத்து அந்த வலியிலேயே நான் அப்பா பேக்கெட்டை அந்த ஊதியை வந்து ஒரு பேப்பர் மாதிரி மடித்து வச்சுருப்பேன். எடுத்து அதை வாயில் போட்டுக்கிட்டேன் நான்.
போட்டுக்கிட்ட பின்னாடி பாபா பாபா பாபான்னு சொல்லிக்கிட்டே இருக்க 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 எனக்கு தெரியல சாய்ராம். அப்படியே நான் தூங்கிட்டேன். மயக்கத்திலேயே ஒரு மாதிரி, அது ஒரு சொல்ல முடியாத ஒரு வலியாக இருக்கும் சாய்ராம். அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அவர் சொல்லும் போது அந்த மாதிரி இருந்தது சாய்ராம், சொல்ல முடியாது அப்படின்னு. இதில் வேறு லாங்குவேஜ் கொஞ்சம் ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக தெரியாது இல்லையா? அவர் சில விஷயங்களை எனக்கு சொன்னது எனக்கே புரியல. அதுதான் அவருக்கு அந்த மாதிரி ரொம்ப டீப்பாக பேசும்போது எனக்கு வலி சொன்னால் புரியாது அப்படின்னு சைகையில் தான் கண்ணாரு, அனுபவிச்சா தான் தெரியும். அப்படியே நான் மயங்கிட்டேன். அப்புறம் நான் காலையில் அம்மட்டி சத்தம், டீ சத்தம், ஏதோ ஸ்டேஷன் சத்தம் வருது கத்தும் போது நான் அப்படியே முழிச்சிட்டேன். ஆனால் ரொம்ப டயர்டாக இருந்தேன். ஆனால் ஆனால் எனக்கு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா ஆகிட்டேன். அது வந்து ஒரு பெரிய விஷயம். அப்புறம் டெல்லிக்கு போயிட்டு டெல்லியில் நான் டெல்லி மீட்டிங் அட்டன் பண்ணலை. அங்கே போய் டெல்லியில் இறங்கிட்டு அப்புறம் அங்கேருந்து நான் ஃப்ளைட்டை பிடிச்சி நான் என் ஊருக்கே வந்துட்டேன். அப்புறம் நான் லீவ்லாம் சொன்னேன் இந்த மாதிரி ஆகும்போது. அப்போ டெல்லியிலேயே நான் போய் சேர்ந்து அந்த இதை பார்த்தேன். நான் டாக்டர் வந்து என்னை பார்க்கும்போது அவன் சொன்னாங்க, உங்களுக்கு சிவியரான அட்டாக் வந்திருக்கு, பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம், நீங்கள் ஆனால் பொழைச்சிட்டீங்க, ரொம்ப பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டேன் சாய்ராம். இந்த மாதிரி என்ன அப்பா எனக்கு ஒரு இப்போ நான் இருக்கிறது வந்து ரெண்டாவது எனக்கு ஒரு உயிர் பிச்சை போ போட்டிருக்காரு. ஒரு கண்டத்துலேருந்து என்னை காப்பாற்றினாரு. நான் இறந்துருந்தா என் ஒய் என்னோடய பொண்ணுக்கோ என்னோடய அம்மாவுக்கோ என் ஒய்ஃப்க்கு பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. அவங்களோட இது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். எங்கள் அப்பா என் குடும்பத்தையும் காப்பாற்றி கொடுத்துருக்காரு, எங்களுக்கு நிம்மதி கொடுத்துருக்காரு சாய்ராம். அவர் சொல்லிட்டு அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல அவர் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அவர் எனக்கு இந்த நிமிஷம் நான் நின்று நடந்து போகிறது எல்லாமே அப்பா போட்ட பிச்சை தான், இதோட வேறு என்ன இருக்குது எனக்கு வாழ்க்கை ஃபுல்லாக. எனக்கு ஒரு ஆசை, என் பொண்ணு என் குடும்பம் எங்கள் அப்பா எல்லாமே செஞ்சுட்டா துறவுற மாதிரி இந்த சீரடியிலே வந்து கோவிலை பெருக்கிட்டு ரோடை பெருக்கிட்டு என் வாழ காலத்தை கழிச்சிடுவேன் சாய்ராம். நான் அதுக்காக தான் காத்துட்ருக்கிறேன். நான் உங்கள் கடமையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா நான் நேராக சீரடியில் வந்துடுவேன், இந்த மண்ணிலே தான் நான் இறந்துடுவேன், எனக்கு வேறு எங்கேயுமே எனக்கு பிடிக்காது அப்படின்னு நான் சொன்னார். ஸோ அது ஒரு உயர்ந்த பக்தின்ற வந்து வெளிப்பாடாக இருந்தது எனக்கு. கேட்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவர் பேசி பேசி கண் கலங்கினார். அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்பா வந்து எப்படி அந்த நேரத்தில் காப்பாற்றிருந்தார், ஊதி எப்படி க ஊதி எடுக்க முடியாத நேரத்தில் கூட அப்பா நாமத்தை சொல்லும்போது அந்த கை வந்து ஊதி எடுக்கிற அளவுக்கு அந்த வலியை குறைச்சி அதுக்கப்புறம் சாப்பிட வச்சு மயக்க வச்சு அவர் எப்படிலாம் காப்பாற்றிருக்காரு. அப்பாவோட ஊதிக்கு நிகராக ஒரு மருந்து உலகத்தில் ஏதாச்சும் இருக்குன்னா சத்தியமாக இல்லை சாய்ராம். அது கண் கண்டு உண்மை. எனக்கு நிறைய பிரச்சனை இருந்திருக்கு, உடல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமோ இல்லை வேறு எதுனா, ஏன் நான் உடல் சம்மந்தப்பட்ட மன சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப அதிகமாக மனக்குழப்பமான ஊதி எடுத்துகிட்டு போய் தண்ணியில் போட்டு, அப்பா எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, எனக்கு தெளிவாக இல்லை, இது நான் குடிக்கிறேன், இது எனக்கு தெளிவை கொடுக்கணும் அப்படின்னு அப்படிலாம் கூட தண்ணியை போட்டு ஊதி ஊதி போட்டு தண்ணியில் குடித்தா அஞ்சு நிமிஷம் அமைதியாக உக்காந்தா கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு என்ன தேவை, என்ன சொல்லணும், என்ன செய்யணுன்றது அப்படின்னு தெளிவாக தெரியும். அந்த மாதிரி அப்பாவோட ஊதிக்கு நிகரான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. அதனால் அப்பா ஊதி எந்த ஒரு பிரச்சனை, உடல் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அப்பா ஊதியை போட்டு நீங்கள் குடிங்க, கண்டிப்பாக அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு இருக்கும், பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. சரிங்க சாய்ராம், அடுத்த ஆடியோவில் நம்ம சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.